ஒட்டப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாளை ஒட்டி Dharmapuri அருகே ஒட்டப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணாக்கர்களுக்கு இனிப்புடன் இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. பாமக மாநில நிர்வாகி ஓ கே எஸ் சுப்பிரமணி தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக Dharmapuri தொகுதி பாமக எம்எல்ஏ எஸ் பி வெங்கடேஸ்வரன் கலந்து கொண்டு பள்ளி மாணாக்கர்களுக்கு இனிப்புடன் இலவச நோட்டு புத்தகங்களை வழங்கி பேசினார். இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சரஸ்வதி மற்றும் சித்தன், பழனி, காவேரி, சின்னசுவாமி, நாமக்கார காளியப்பன் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், ஆசிரியர் பெருமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இன்னுயிர் தந்து இனமானம் காத்த வன்னியர் குல சிங்கங்களே, எண்ணிய செயலை எண்ணிய படியே நடத்தி முடித்த தங்கங்களே, எங்கள் வன்னியர் சங்கத்தின் அங்கங்களே. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது.